உன்னை நித்தமும் நடத்தி மாவரட்சியில் திரட்சியை தருவார் உன்னை நித்தமும் நடத்தி மாவரட்சியில் திரட்சியை தருவார் உன்னாத்துமவை திருப்தி செய்வார் உன்னாத்துமவை திருப்தி செய்வார் தொடர்ந்து செய் மனமே உண்மைய கேட்கின்றா தொடர்ந்து துதிசை மனமே உன் வீட்பருயிரோடு இருக்கின்றா துதி போரை கைவிட மாட்டா துதி போரை கைவிட மாட்டா கர்த்தர் நித்தமும் நடத்தி மாவரட்சியில் திரட்சியை தருவா கர்த்தர் உன்னை நித்த மும் நடத்தி மாவாரட்சியில் தீரட்சி தருவார் நுகத்தடி விரல் நீட்டை போக்கி நீ நீப சொல்லை நடுநின்று நீக்கி நுகத்தடி விரல் நீட்டை போக்கி நீ நீப சொல்லை நடுநின்று நீக்கி கிருவை மதிலின் வடிவாய் உன்னை சுற்றிலுமே உயர்த்தி மகிழ்வார் தொடர்ந்த துதிசை மனமே உன்மீட்புயிரோட இருக்கின்றார் தொடர்ந்த துதிசை மனமே உன்மீட்பருயிரோட இருக்கின்றா துதி போரை கைவிட மாட்டா தூதி போரை கைவிட மாட்டா கர்த்தருன்னை நீ சித்தமும் நடத்தி மாவாரட்சியில் திரச்சி தருவார் கத்தருண்ணை நித்தமம் நடத்தி மாவாரட்சியில் திரட்சி தருவார் அவர் சொல்லி நடக்காததேது அவர் வார்த்தை தரையில் விழாது அவர் சொல்லி நடக்காததேது அவர் வார்த்தை தரையில் விடாது அதிகம் செய்வார் உன்னை நன்றியுடன் செய்வார் தொடர்ந்து துதி செய்யோடு இருக்கின்றார் தொடர்ந்து துதிசை மனமே உன் துதி போரை கைவிடமாட்டார் துதி போரை கைவிட மாட்டார் தொடர்ந்து துதிசை மனமே உன்மீட்பருயிரோட இருக்கின்றார் தொடர்ந்து துதிசை மனமே உன்மீட்புயிரோட இருக்கின்றார் துதி போரை கைவிட மாட்டா கைவிட மாட்டா தூதி போரை மாட்டா